Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். ஆகாச கருடக்கிழங்கு இதனை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். சாகா மூலி என்ற பெயர் கொண்ட ஆகாச கருடக்கிழங்கு என்பது ஒரு கருடனுக்கு சமம். அதாவது கருடன் இருந்தால் அந்த இடத்தில் எந்த ஒரு விஷ ஜந்துக்களும் அணுகாது. அதாவது இந்த கிழங்கு பல அமானுஷ சக்திகளை கொண்டது. இந்த கிழங்கினை நம் நிலைவாசலில் கட்டினால் காற்றில் உள்ள ஈரத்தை ஈர்த்து கொடியாக பரவும் தன்மை கொண்டது. இதனை நம் வீட்டில் ஒரு கயிற்றில் கட்டி தொங்கவிட்டால் திருஷ்டி தோஷங்களை போக்கும். மேலும் எதிரிகளால் ஏற்படும் பில்லி சூனியம் போன்ற மாந்திரீக தீவினைகளை ஈர்த்து தன்னைத்தானே அழித்து கொள்ளும் தன்மை கொண்டது. இது போன்ற தீய வினைகளில் இருந்து விடுபட இதனை வீட்டு வாசற்படியில் கட்டிவிட வேண்டும். கிழங்கு அழுகினால் அங்கு உள்ளவர்களுக்கு கண் திருஷ்டி அதிகமாக உள்ளது என்றும், அதுவே அந்த கிழங்கு துளிர்விட்டு வளர்ந்தால் கண் திருஷ்டி நீங்கி அந்த வீடு சுபீட்சமாய் இருப்பதனையும் உணர்த்தும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகம் அறிவோம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.